சிறப்பான வெற்றிகளை உங்களது தொழில் அன்னைக்கு பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் காணப்படும். அதை தேவையில்லை, நிதானம் தான் தேவைன்ற விஷயத்தை நீங்க இன்னைக்கு உணர்வீங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழால் இணைந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நீங்க நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை, பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை இதயபூர்வமாக தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மனசார கூட யாருக்குமே துன்பமே நினைக்காதீங்க. அப்படி நினைக்காம இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் மேன்மேலும் உயர்ந்து இன்றைய தினம் இறைவனின் பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்துக்கான வீடியோவிற்கு போலாம். இன்றைய தினம் ஜூலை மாதங்க பன்னிரெண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் வலுவாக இன்றைக்கு காணப்படுறாருங்க. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இன்னைக்கு கருதப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது கடகராசி அன்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மாலை நேரத்துல கொஞ்சம் பதற்றம் இருந்தாலும் உங்களுக்கு கவலைப்பட ஒண்ணுமே இல்லைங்க. ஏன்னா ஏமாற்றத்தை விட இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சந்தோஷங்கள் காத்திருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகளுக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய மகிழ்ச்சிகளுக்கு உங்களது நண்பர்கள் மூலமாக, நண்பர்கள் செய்யும் காரியங்கள் மூலமாக அதிகமான காரணங்கள் இன்றைய தினம் இருக்கிறதுனால காரிய வெற்றிகள் உங்களது நண்பர்கள் மூலமாக இன்றைக்கு அதிகரிக்கும். எனவே மனதில் இருக்கக்கூடிய கவலையெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அந்த அளவுக்கு ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. புதிய புதிய பிளான் இன்னைக்கு நீங்க அமல்படுத்தி மகிழ்வீங்க. எந்த விதமான பிளானாக இருந்தாலும் இன்னைக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நீங்க சிறப்பாக பயன்படுத்திட்டீங்கன்னா எதிர்காலத்துல மிகச்சிறப்பான நல்ல பலன்களை நீங்கள் காண முடியும். தொழில் மிகச்சிறப்பாக இருக்குங்க. பொருளாதாரமும் நல்ல ஒரு வெற்றிகரமாக நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் இன்றைய தினம் காண முடியும். இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷங்கள் இன்னைக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். ஒன்றை உங்களுடைய வீட்டு மூத்த உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட இன்னைக்கு உங்களுடைய சேவிங்ஸ் குறித்த நல்ல ஒரு கன்சல்டிங் இன்னைக்கு பயன்படுத்திக்கலாங்க. எப்படி சேமிக்கிறது அந்த மாதிரி நீங்க சில விஷயங்களை இன்னைக்கு உங்களுடைய மூத்த உறுப்பினர்களிடமிருந்து ஆலோசனைகளை பெற்று அவங்களது அனுபவங்களையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு அது கண்டிப்பாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சிறப்பான நல்ல எதிர்காலத்திற்கு அது உறுதுணையா இன்னைக்கு அமையுங்க. அந்த ஆலோசனை இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில ஒரு முக்கியமான இடமா அமையலாம். எனவே அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. அதீதமான சக்திகள் இன்னைக்கு உங்க உடம்புல காணப்படும். அதிகமாக உற்சாகமும் இன்னைக்கு இருக்குங்க. இதன் காரணமாக உங்களுக்கு வெற்றிகளும் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படும். நல்ல ரிசல்ட் இன்னைக்கு உங்களது வெற்றிகள் இன்னைக்கு கிடைக்கிறதுனால மகிழ்ச்சிகளுக்கு குறைவே இருக்காதுங்க. மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுனால அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும். வீட்டிலும் உங்களுக்கு டென்ஷன் குறையக்கூடிய அளவிற்கு குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவுகள் இன்னைக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷங்களுக்கு இன்னைக்கு குறைவே இருக்காதுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களோ உங்களது வாழ்க்கை துணையோ உங்களது அன்பிற்கு பாத்திரமாக யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய உணர்வுகளை இன்னைக்கு புரிஞ்சுக்க நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் இருக்கு. இதன் மூலமாக குடும்பத்துல அமைதி, மனமகிழ்ச்சி, ஒற்றுமை கண்டிப்பா அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. மேலும் இன்றைய தினத்துல நீங்க புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைய தினம் உங்களது நல்ல செயல்களுக்காக நீங்க கௌரவம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு கௌரவிக்கப்பட வேண்டும், நீங்க கௌரவிக்கப்பட வேண்டும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இப்பொழுது நல்ல செயல்களை இன்றைய தினம் செய்யுங்கள். உங்களுக்கு வேண்டிய கௌரவம் தானாக வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தினத்துல உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் பழைய விஷயங்களை இன்னைக்கு காதல் உருவான காலத்துல, காதல் அரும்பிய காலத்துல இருக்கக்கூடிய சில விஷயங்களை இன்னைக்கு ஞாபகப்படுத்தி மன சந்தோஷங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களது இளமை பருவ குறும்புகளை பேசி மகிழ்ந்து சிரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைவதனால அதுவும் உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்துல உங்களுக்கு இன்னும் அது சிறப்பான வெற்றிகளை பெற உதவிகரமா இருக்குங்க. மன நிம்மதியை பெற உதவிகரமா இருக்கும். இன்னும் சிறப்பான வெற்றிகளை இன்றைய தினம் நீங்கள் பெறணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்டகரமான நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பாத்துக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைய தினத்தில் உங்களது மகிழ்ச்சியை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள், அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒயிட் கலர், வெள்ளை கலர் உங்களுக்கு இன்னும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பர் இன்னைக்கு அமையுங்க. எனவே அதிர்ஷ்ட எண்ணாக ஐந்தாம் நம்பரை இன்றைய தினம் பயன்படுத்தலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க நமது கடகராசி நண்பர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் உங்களது வீட்டுல நடைபெறுவதற்கான நல்ல அறிகுறிகள் கிடைக்கிறதுனால அதை பயன்படுத்தி நீங்க இன்னும் சிறப்பான பேச்சுவார்த்தைகளை நடத்துறதுக்கு ஏதுவான நாளா இன்னைக்கு மாத்திக்கங்க. புதிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து சேருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. மேலும் பல பயணங்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல லாபகரமான சூழ்நிலையை நீங்கள் அமைச்சிக்க முடியும். எனவே பயணங்களை இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்துல நமது கடகராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் கிடைத்து உங்களுக்கு இன்னைக்கு பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையுங்க. பணப்பிரச்சனைகள் தீர்ற அளவுக்கு உங்களுக்கு உதவிகரமான நல்ல சூழ்நிலைகள் இருக்கு. புதிய பொருட்களை இன்றைய தினம் நீங்கள் வீட்டில் வாங்கி குவிக்கக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கி காணப்படும். சில மனதிற்கு பிடித்த பொருட்களையும் இன்றைய தினம் வாங்கி மகிழ்வீங்க. அந்த எண்ணங்கள் ஈடேறுங்க. உடல் ஆரோக்கியம் முன்னர் எப்போதும் இல்லாத அளவிற்கு நல்ல முறையில் முன்னேற்றம் காணுவதை நீங்கள் உணர்வீர்கள். எனவே உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்க பண வரவுகள் அதிகரிக்கும். நீங்க கேட்ட உதவிகள் கேட்ட இடத்துல பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ஈஸியாக பண பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய நெருக்கடி இல்லாத ஒரு நாளாக நீங்க மாத்திக்க முடியும். சில பணிகளை நீங்கள் செய்து முடிக்கிறதுல வேகத்தை விட நிதானம் தான் முக்கியம், விவேகம் தான் முக்கியங்கிறத நீங்க உணர்ந்து செயல்படணுங்க. அப்படி செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக நீங்க மாத்திக்க முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மனசுல புதிய தெளிவு பிறக்குங்க. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு இது வரைக்கும் டல்னஸா இருந்து வந்திருந்ததுன்னா உங்களுடைய உத்தியோக பணிகளை நீ முதல் நல்ல சூடு பிடிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல செல்வாக்கு அதிகரிக்கும். நல்ல சுறுசுறுப்பாக உங்களது வேலைகளை செய்து முடித்து அதிகமான புகழையும் பாராட்டுகளையும் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. நல்ல பெயர் உங்களுக்கு இன்னைக்கு உங்க ஆஃபீஸில் கிடைச்சி செல்வாக்கு அதிகரிக்க அது உதவிகரமா இருக்கும். எனவே இன்னைக்கு உங்க காரியங்களை நீங்க சிறப்பாக செஞ்சு சீக்கிரமா சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிட நீங்க மறந்துடாதீங்க. கூடவே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்தி விட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்க தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா பெற முடியும். நம்ம வீடியோ நீங்க மிஸ் செய்யாம பார்க்காது ஏதுவாக அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்கும். ஸோ நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.